இப்போ சப்போஸ் வந்து ஒருத்தருக்கு எண்பத்தஞ்சு வயசு, சுவாசினியில் உட்காந்துருக்கவங்களுக்கு அறுபத்தி ரெண்டு வயசுன்னு வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக பண்ணலாம். ஏன்னா அது காமாட்சி ஸ்வரூபமாக அவங்கள உட்கார வச்சுருக்காங்க. அவங்களுக்கு கழுத்தில் மாலை எல்லாம் போட்டு அப்படியே வந்து சிறப்பாக அந்த பூஜை பண்ணுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு சாப்பிட சொல்லிட்டு தாம்பூலம் கொடுத்து அனுப்புவாங்க. ஸோ அதில் நம்ம ஏதாவது ஒரு பங்களிப்பு, ஒரு நம்மளுக்கால முடிஞ்சுதா சரி, அது அதில் வந்து அந்த தாம்பூலத்தில் வந்து இந்த கண்ணாடி, சீப்பு, மஞ்சள் குங்குமம்லாம் கொடுப்பாங்க. ஏதோ ஒன்று நம்ம கொஞ்சம் ஒன்று வாங்கி கொடுக்கலாம். அப்போ அது அது போச்சுன்னாக்க நம்மளும் அந்த சுவாசினி பூஜை பண்ண ஒரு அது கொஞ்சம் பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன அந்த ஸ்பெஷல் விஷயங்களில் நம்ம எப்படி நம்மளை ஈடுபடுத்திக்கிறோமோ அது போதும் நித்தியப்படி. ஆனால் என்ன, தினமுமே அவளுக்கு ஒரு நன்றி சொல்லணும். அவளுக்குன்னே இல்லை, எந்த கடவுளோ உங்களுது. ஏன்னா இவ்வளோ விஷயம் நமக்கு நல்லது கொடுத்துருக்காங்க இல்லையா? எத்தனையோ பேருக்கு வந்து வீடு இல்லாமல் இருக்கும், சரியான துணிமணி இல்லாமல் இருக்கும், சாப்பாடு இல்லாமல் இருக்கும், ஆரோக்கியம் சரியில்லாமல் இருக்கும். அப்படி இருக்கிறச்சே நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு ஆரோக்கியம் கொடுத்து, கை கால்லாம் நல்லா கொடுத்து, நம்ம நாலு இடத்துக்கு நடமாட வச்சு, நாலு பேருக்கு சிலது செய்ய வச்சு, நம்மளுக்கு ஒரு கூரை நல்லபடியாக கொடுத்து இவ்வளோ கொடுத்துருக்காருங்கிறச்சே அதை நம்ம நினச்சி பார்க்கணும் இல்லையா? அதனால நித்தியப்படி நம்ம வந்து இது இந்த மார்னிங்கோ இல்லை மார்னிங் சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ இல்லை நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமாவோ ஒரு நிமிஷம் போய் நின்று, இவ்வளோ எனக்கு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றிம்மா, இதை நான் வந்து மறக்காமல் இன்னும் மேலே மேலே நல்ல வழியில் போக நீங்கள் எனக்கு கூட வாங்க. இந்த சிம்பிள், வேறு ஸ்லோகம் எதுவுமே கற்றுக்கவே வேண்டாம். இந்த சிம்பிளாக இந்த ஒரு ஒரு இது அவங்கள்ட்ட சரணாகதி பண்ணி சொல்லிட்டோம்னாக்க சமர்ப்பணம், they will be very very happy. அதுவே அவங்களுக்கு மனசு குளிர்ந்துடும். அப்போ அந் அந்த மனசு குளிரும் போது நம்மளை வந்து முடிஞ்ச வரைக்கும் நல்ல விஷயத்துலேயே நம்மளை கொண்டு போவாங்க. ஸோ that is the பூஜைக்கு ஸ்பெஷலாக எதுவும் பண்ண வேண்டாம். பட் இந்த ரெண்டு நாள்கள் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா, வெள்ளிக்கிழமை நமக்கே தெரியும் அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம், காமாட்சிக்கு புதன்கிழமையும் விசேஷம்னு சொல்லுவாங்க. அதனால புதன்கிழமைகள்லையும் அவளை வந்து கொண்டாடலாம். ஸோ இந்த இந்த கிழமைகள், இந்த எந்தன்னைக்கு அவளுக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் நாள்களோ அன்னைக்கு நம்ம கொஞ்சம் கவனம் வச்சுக்கிட்டு போனோம்னாலே போதும்.